Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 121ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனது வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இது முதற்கொண்டு கர்த்தர் உன்னை உன் போக்கையும் வரத்தையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். நீ கர்த்தரை நம்பி அவரோடு கூட இணைந்து நீ சாட்சியாய் வாழ்ந்தபடியினால் கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். உன் இருதயத்துக்கு ஏற்றவைகளை கர்த்தர் செய்து உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் உன் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அவரே உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாக இருக்கிறாராம். அவர் உன் பக்கத்தில் நிழலாக இருக்கிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை. அவர் எப்பொழுதும் உன் கூட இருக்கிறார். மகளே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உன்னை குறித்து பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். நீ போக்கிலும் வரத்திலும் உன்னை ஆசீர்வதித்து உன் தலையை உயர்த்துகிறவராயிருக்கிறார். கர்த்தர் உனக்கென்று கொடுத்ததை நீ ஆசீர்வாதத்தோடே பெற்றுக்கொள். அவர் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் இன்று வாக்கு பண்ணுகிறதை கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். உன் இருதயத்தை அறிந்திருக்கிற தேவன் அவர் தொடர்ந்து உன்னோடு கூட நிழலாயிருந்து உன்னை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். ஆமீன்.